வணக்கம். அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் கோட்டை கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். ஆஹ் ரொம்ப நாளாக ஆச்சுங்கிறதோட கொஞ்ச நாளாக பண்ண என்ன சரியாக வீடியோலாம் எடுக்க முடியல. மற்ற கோயில் வீடியோ போடுறதுனால இந்த வீடியோ போட முடியல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்மளுடைய கோயிலில் விடையாத்துன்னு சொல்லக்கூடிய கெடாவெட்டு பூஜை நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. அதுக்காக பக்தர்கள் அனைவருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பக்தர்கள் வந்திருந்தீங்க. அதே நேரத்துக்கு உள்ளூரில் இருக்கக்கூடிய கிராமவாசிகளும் நிறைய பேர் வந்து கிடா வெட்டு விருந்து சாப்பிட்டு போயிருந்தீங்க. எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் எதுக்காக இந்த கிடா வெட்டு பூஜைகள் எல்லாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு திருவிழா நடத்துகிறோம், ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்க வந்துட்டு அவங்களாலையும் இல்லை அவங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக அவங்கள வீட்டில் கொண்டு சேர்க்கறது எல்லாமே இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் தான். இந்த காவல் தெய்வங்கள் தான் அவங்களை திருவிழாவுக்கு அழைச்சிட்டு வர்றதும் அழைச்சிட்டு போய் வீட்டில் கொண்டு விடுறதும் எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல், எந்த விதமான இடைக்காட்ட பாலத்தில் எந்த விதமான தடங்களும் இல்லாமல், எதுவும் விபத்து இல்லாமல் கொண்டு போய் அவங்கள சேர்க்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த தெய்வங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான் விடையாத்தின்னு சொல்லக்கூடியதும், இந்த திருவிழாவுடைய கணக்கு வழக்கு பார்த்து இறைவன்ட்ட ஒப்படைக்கிறது தான் விடையாத்தின்னு சொல்றதும் நம்மளுடைய கோயிலில் வழக்கமாக இருக்குது. ஒவ்வொரு கோயில்களில் மாறுபடலாம், நம்மளோட கோவிலில் இதுதான் வழக்கம். அதுக்காக தான் நம்ம கோயிலில் நம்ம விடையாத்தி செய்யறது. அவங்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தான் நம்மளுடைய இந்த சாமிகள் அத்தனை பேருக்குமே என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா கிடா வெட்டி படையல் போடுவோம். நம்ம கோயிலில் இருபத்தி ஒரு கருப்பண்ண சுவாமிகள், அதாவது வரிசையா நிற்கிறவங்க தான் இருபத்தி ஒரு பேர். இருபத்தி ஒரு கருப்பசாமின்னோட நம்ம கோயிலில் மொத்தம் இருபத்தி ஒரு கருப்பசாமி தான் இருக்காங்கன்னு நினைச்சிடாதீங்க. நம்ம கோயிலில் எத்தனை கருப்பசாமிகள் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க இருபத்தி ஒரு பேர். அதுக்கப்புறம் ஆதி கருப்பண்ணசாமி, அதுக்கப்புறம் வந்து கோட்டை கருப்பண்ணசாமி, பாதாள கருப்பண்ணசாமி, வாசல்ல இருக்கக்கூடிய குதிரைக்கால் கருப்பண்ணசாமி, இத்தனை கருப்பண்ணசாமிகள். ஏறத்தாழ இருபத்தஞ்சு கருப்பண்ணசாமிகள் உருவத்தோடையும் உக்ர விக்ரமாக விக்கிரக ரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் இவங்க எல்லாமே. இதுல இல்லாம அறுபத்தி ஒரு பேர் காற்று வழியில இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமிகள். அவ்வளோ தெய்வங்கள் நம்ம கோயில்ல இருக்காங்க. எல்லா தெய்வத்தை பத்தியும் அப்படியே பாக்க வீடியோல பாத்துங்க. எல்லா தெய்வங்களுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வங்கள் தான். இது வந்து பவள கருப்பண்ண சுவாமி. ஏன்னா இவருடைய க நிறம் அது பவள மாதிரி இருக்கக்கூடியதுனால இவருக்கு பவள கருப்பசாமி. ஆஹ் எல்லா கருப்பண்ண சாமியும் இவரே வந்து காட்டு கருப்புன்னு சொல்லுவாங்க, இவர் வந்து பெரிய கருப்புன்னு சின்ன கருப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பரிகார சீட்டு நிறைய பக்தர்கள்ட்ட இங்க வந்து என்கிட்ட கேட்கக்கூடியது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஐயா இங்க பரிகார சீட்டு கண்டிப்பாமா நீங்க என்ன அளவுக்கு நம்பிக்கையோட இங்க பரிகார சீட்டு எழுதி கட்டுறீங்களோ அந்த அளவுக்கான பிரதிபலன் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நிறைவேற்றி கொடுக்கறது தானே இங்க உள்ள தெய்வங்களுடைய வழக்கம். எந்த அளவுக்கு இங்க கருப்புசாமியை மன உறுதியோட வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பா இந்த கருப்பனுடைய அருளால இங்க கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது நான் உங்கள்கிட்ட காட்டணும்னு நினைச்சதே வந்துட்டு நம்ம ஐயாக்களை தான். நிறைய வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்க இருக்கக்கூடிய இந்த கருப்பண்ண சாமிகள்லாம் பார்த்திருப்பீங்க, இவரை பார்த்திருக்க மாட்டீங்க. இவரை வந்து ரொம்ப ரேர். ஆனா அந்த சாமி புதுசா வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா புதுசாலாம் கிடையாதுமா. நம்ம கோயில்ல கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாவே இது இருக்கிறாங்க. என்னுடைய ஒரு நண்பர் அப்போதைக்கு வந்து ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் கிட்டக்க எனக்கு வந்துச்சு இந்த சிலை செய்யறதுக்கு. அப்போ என்னுடைய நண்பர் வந்து எனக்கு இது வாங்கி எனக்கு ப்ரெசென்ட் பண்ணார். இது வந்து என்னுடைய ஞாபகார்த்தமாக கோயிலில் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முஸ்லீம் நம்பர் அவங்க அவங்க வந்து எனக்கு வாங்கி எனக்காக கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட தெய்வம் இந்த தெய்வம், இந்த கருப்பண்ணசாமி. உண்மையிலேயே இவரை பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த கருப்பனை மனசுல நினைச்சாலே போதும், எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே ஆட்டோமேட்டிக்காக தீர்க்கக்கூடிய சக்தி உடையவர். இவங்க ரெண்டு பேருமே தேலத்தால ஒரே மாதிரி இருப்பாங்க. அதுதான் இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் கையில கதை வச்சிருப்பாரு, அவர் கையில கதை, இவர் கையில அருவா, இவர் கையிலேயே அருவா. என்ன இவரோட கையில இருக்கக்கூடிய அருவா கொஞ்சம் வளைஞ்சிருக்கும், அவரோடது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம், பாக்கி எதுவுமே வித்தியாசம் இருக்காது. ஆனா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருப்பாங்க. நான் ஆசைப்பட்டு உருவாக்கின இது. அப்புறம் எனக்கு யூடியூப்ல வந்துட்டு ரெண்டு டைம் வந்துட்டு யூடியூப்ல இல்லாமல் ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு ரெண்டு டைம் வந்து கொஞ்சம் காசு ஏறுனுச்சு. ரொம்ப நாள்ல ஒரு எட்டாயிரம் ரூபா கிட்ட ஏறுனுச்சு மொத்தமே. அந்த காசுல வந்துட்டு கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன், இவருக்கு வந்துட்டு வெள்ளி கவசம் போடணும் அப்படிங்கிறதுக்காக. அது கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது ஏறி வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் அந்த காசை நான் எடுக்கல, அதை பத்திரமா தான் வச்சிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அந்த காசுலேருந்து வந்ததை அப்படியே கவசமாக போட்டுருவோம். ஏன்னா இவருக்கு வந்து கவசம் போடணும், வெள்ளி கவசம் போடணும்னு எனக்கு ஆசை. இவருக்கு வெள்ளி கவசம் போடணும், உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு, நாகாத்தம்மனுக்கு எல்லாருக்குமே வெள்ளி கவசம் போடணுங்கிறது ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அதை நான் செய்வேன். அதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய கடமைகள் இருக்குது. என்ன கடமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய எல்லாம் மிச்சம் இருக்கக்கூடிய சாமிகளுக்கெல்லாம் தர போடணும், டைல்ஸ் போட வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கட்டுமலை முருகன் சொல்லவே வேண்டாம், அவர் பெரிய பட்ஜெட்டில் உட்காந்துருக்காரு. என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் வந்துட்டு ஏறத்தாழ வந்துட்டு ஒரு இப்போ சமீப காலத்துக்குள்ள ஒரு ஆறு லட்ச ரூபா கிட்டக்க என்னோட ஜொல்லு, அப்புறம் சாமியோட ஜொல்லு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நகைகள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து அடவு வச்சு தான் இப்போ கோயில் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியாக நடத்தி முடித்தேன். எல்லாமே அம்மாவோட அருளால நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஆனாலும் அடுத்தது என்ன ஒரு குறைபாடு இருக்குன்னா, இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம் ஏறத்தாழ அதை ஒரு பேஸ்மெண்ட்டம் கொண்டு போகிறதுக்கே இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த அளவுக்கு ஹைட்டு இருபத்தி ஒரு அடி ஹைட்டு தூக்க முடியும். அது வெறும் கல்லால் கட்டுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, கட்டிடலாம். உள்ளே கட்டி அதில் காங்கிரீட் போடணும். காங்கிரீட் போடுறது மட்டும் பத்தாது, உள்ளே ஃபுல்லாக மண் பேக்கிங் பண்ணணும். ஏன்னா உட்காராத அளவுக்கு மண் பேக்கிங் பண்ணணும். இவ்வளவு செஞ்சாதான் அந்த ஒரு மலையுடைய வைப்ரேஷனை அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியும். அது எல்லாமே இப்போ நம்ம தயாராக தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா பேஸ் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டணும். ஏன்னா எனக்கு அடுத்தது எனக்கு அடுத்தது எனக்கு அடுத்தது இன்னும் எத்தனை தலைமுறைகளுக்கு அது தாங்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப துல்லியமாக கணக்கு போட்டு கட்டணும். ஏன்னா இது மற்ற கோயில்கள் எல்லாமே சிமெண்ட்ல கட்டப்படுறது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை மாற்றியோ இல்லை நமக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடியோ அதை மாற்றிக்கலாம். ஆனால் அந்த கோயில் அப்படி கிடையாது. ஒரு முறை கட்டிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் அந்த கோயில் அப்படிதான் இருக்கும். அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரியா தான் நம்ம கோயில் கட்டணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரியான அமைப்புகளில் தான் நான் கோயில் வேலைகள் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
என்னிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி உங்களுடைய கோயிலுக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு நிறைய பேர். ஒரு சில பேர்லாம் என்னட்ட கமெண்ட் பண்ணீங்க. ஒரு சில பேர் நூற்றுக்கு ஒருவர், ஒரு நூற்றுக்கு ஒருவர்னு சொல்கிறத விட ஆயிரத்துக்கு ஒருவர் எங்களுக்கு வந்து சட்னி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க. அவங்களுக்கான விளக்கம் நான் கொடுத்துட்றேன். கடுமையான நம்பிக்கையோட தொடர்ச்சியாக நீங்கள் தேடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டமும் தீரும். இந்த திருக்கோயிலுக்கு வர்றவங்க யாரும் இது வரைக்கும் தோத்தது கிடையாது, இனிமேல் தோக்க போகிறதும் கிடையாது. எந்த அளவுக்கு கருப்பசாமியை நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு உண்மையாக நீங்கள் கையெடுத்து வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்ன இடத்துல வந்துட்டு நான் பதினஞ்சாயிரம் அந்த சாமிக்காக நான் செலவு பண்ணேன், இருபதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணேன், ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் செலவு பண்ணேன், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணேன், விருப்பம் இல்லை. அந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு செஞ்சது கிடையாது. ஒரு சில பக்தர்கள் இந்த மாதிரி கருப்பசாமி உபயமாக அவங்க காரியம் நிறைவேறினதுக்கு அப்புறம், வேண்டினது நிறைவேறினதுக்கு அப்புறம் விருப்பப்பட்டு கொடுத்தவங்க இருக்காங்க. சில பேர் வந்து அவங்களுக்கு நடந்தும் எனக்கு வந்து செய்ய முடியாத சூழ்நிலை இருக்காங்க. சில பேர் அந்த மாதிரி உள்ளவங்க இருக்காங்க. முன்கூட்டியே உனக்கு இது வாங்கினாதான் இதை நடத்தி கொடுப்பேன்லாம் கிடையாது. இந்த கோயிலுக்கு வந்து உங்களுக்கு நடந்தவர்கள் ஒரு சில நல்ல காரியங்கள் எனக்கு செஞ்சுருக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் உள்ளதுலேயே இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட்டுக்கு செஞ்சது வந்துட்டு இந்த கருப்பசாமி உபயம் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு நண்பர் வந்துட்டு மகா பிரத்யங்கரா தேவி அம்மன் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டொனேஷன் பண்ணியிருக்காங்க. பேர் சொல்ல முடியாத சூழ்நிலை, ஏன்னா அவங்கெல்லாம் வெவ்வேறு மதங்களை சார்ந்தவங்க, அவங்க பேர் சொல்ல முடியாத சூழ்நிலையால் நண்பர்னு ஒரு வார்த்தையோட முடிச்சுட்டேன். எனக்கு இந்த மாதிரியான வேற்று மதத்தில் உள்ள நண்பர்கள் தான் எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய பட்ஜெட்லாம் கொடுத்து உதவி செஞ்சுருக்காங்களே தவிர்த்து பாக்கி நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய யாருக்கிட்டையும் நான் போயிட்டு பெருசாக எதுவும் எதிர்பார்த்ததில்லை, பெருசாக யார்கிட்டையும் நான் வாங்கினதும் கிடையாது. என்னுடைய நோக்கம் எல்லாமே நம்ம கோயில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அடுத்தடுத்தது நம்ம கோயிலை நல்லபடியாக வளர்க்கணும், நிறைய ஆன்மீகத்தை கொண்டுட்டு போய் எல்லாருடைய மனசையும் எளிய முறையில பதிவு செய்யணும், எல்லாருமே ஆன்மீகத்துக்குள்ள வரணும், இறைய வழிபாடு எல்லாருக்குமே கிடைக்கணும், இறைவனை எல்லாருமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிக்கணும், இந்த கோயில் எங்க பார்த்தாலுமே எல்லாருடைய மனதிலையும் போய் பதிவாகணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அதுக்காக மட்டும்தான் நான் உழைச்சிட்டு இருக்கேன், அதுக்கான முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். அனைத்து பக்தர்களும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஓம் சக்தி.